ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் என் பேர் அஜய் நான் விழுப்புரம் மாவட்டம் திருவண்ணாமல் தாலுகா சரணம்பக்கம் கிராமத்திலிருந்து பேசுறேன் கொஞ்சம் எங்க அம்மா பேசுறது கேளுங்க எப்படி என் பிள்ளைய போயிட்டு என் பிள்ளை என் பிள்ளை சொல்ல எப்படி ஆவறது மேல இருந்து உயிர்ந்துட்டு என் பிள்ளை என் பிள்ளைய போயிட்டு என் தான் ஊஞ்சிருச்சு டிஜே கண்டுக்காத போயிட்டாரு கண்டுக்காத போயிட்டாரு கொண்டு சொல்றாங்களே எதுக்கு அவ்வளோ புலவை இல்ல அவளுக்கு என்ன அந்த பொம்பளைக்கு என்ன வெயில் சொல்லு பக்கம் என் பிள்ளைய நாங்க பெத்தவங்களே கம்பனுக்கு சைலண்டாக்குறான் இந்த பொம்பளை பொங்கலை தான் மேல இருந்துச்சு எங்க சொந்தக்காரப்புறம் எங்களுக்கு போன் பண்ணி எவ்வளவு பேர் கேட்டாங்க புள்ள இந்த மாதிரி உழ்ந்துட்டா நீங்க கண்டுக்காத கறியே எங்க ஏன் போனா இந்த மாதிரி சண்டை போடல நீ கேட்க மாட்டேன்றிய அவன் ரசிகிறதுல நான் போயிட்டான் நான் என்ன பண்றதுன்னு நான் சொல்லி நிறேன் இப்படி எல்லாம் இருந்து நாங்க சரி பெருசா நினைக்கல சரி விஜய்க்கு இப்படி கெட்ட பேர் ஆயிடுச்சு இப்படி தான் ஆயிடுச்சு நாங்களுக்கு எதிர்கட்சிக்காரங்கன்னா சொல்லுவோங்க வரும் தூக்கி வீசிட்டாங்கன்னு சொல்லுவாங்களே இவருக்கு எதா ஆயிடுச்சு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அந்த வாழை கேட்டுக்கும் சரி அவங்க வேலையை பாத்துல ஓரமா தள்ளி நின்று சொல்லிதான் பரவாயில்ல புள்ள தள்ளி இருக்கேன் அசிங்கம் மாதிரி ஆயிடுச்சே விஜய் பேர் கெட்ட பேர் ஆயிட்டு நாங்க இந்த மாரி இந்த பொம்பளை என் புள்ள வந்து விஜய் கண்டுகாத்த போறாரு சொல்லுது இதெல்லாம் நியாயமா அவன் என்ன பொம்பளை எவ்வளவு பணம் வாங்கிக்கிறதா எவ்ளோ காசு வாங்கறதா அவன் பையன் ஒருத்தவன் பஸ்டா அன்னைக்கு கரெக்டா பேசணும் மறுநாள் அப்புறம் என்ன நடந்திருந்தா எவ்வளவு காசு வாங்கியிருந்தா இப்ப நச்சு நாள் வாங்கிக்கிறாங்களா இல்ல போலி கணக்குல வாங்கிக்கிற இந்த அளவுக்கு பேசுறாங்க இவ்வளவு தீவிரமா பேசுறா என் புள்ள போலி கேஷன் இப்ப அப்புறம் டிரெஸ் எடுத்து போட்டுக்கற ஒரு டிரெஸ் கூட உன் புள்ள மாநாட்டுல ஏன்னா துண்ட போட்டுக்க அந்த டிரெஸ்ல இருந்து ஒரு இது காட்டு எதுக்கு தேவையில்லாத பொய்யா நான் எதுக்கு இந்த பேர் பொழைப்பு பொழைக்கதான் எதனால வேற பொழைப்பு பழைக்கிறாங்க என்ன உன் பிள்ளைக்கும் பொய்யான நாடகம் ஒரு ஆணா பிறந்த பிள்ளைக்கு எப்ப இப்படி இருக்கணும் இப்படி போகணும் நீ பெத்தவ சொல்லி கொடுக்கணும் இது நீ சொல்லி கொடுக்காத நீ திருட்டு போய் பொய்யால நடக்க ஒரு பெத்தவ சொல்லி கொடுக்குற ஆம்பளைதான் கட்சி வெறியால நம்ம இப்படி எல்லாம் நடக்கணும் இப்படி எல்லாம் செய்யணும்னு ஆம்பளை ஆயிடுவான் அவன் ஒருத்தவன் சொல்லி கொடுக்குற கேப்பா பேசி கேட்டுக்குனு இந்த அளவுக்கு எவ்ளோ கேப்பரமா இருக்கிற இதான் நாடுக தூக்கு மாட்டி கூட நீ சாம்பல இந்த மாதிரி மனசாசிக்க உருட்டும் நம்ம புள்ள தொங்கல அண்ணிட்டு அழுவுற எதுக்கு அழுவுற நாங்களே சாதாரணமா இருக்க நீ அழிந்து சாதிச்சு காட்டுற எதுக்கு அந்த மாதிரி பொய்யா நடக்கும் நீ என்ன கொம்பல சேர்த்திக்கல மிருகந்தல தான் அந்த அளவுக்கு பொய்யான வாக்கு சொல்றேன் பையனுக்கு அதுக்கு மேல பையன் நான் மேல இருந்தவங்க நான் லேட்டன் இங்க தான் இருந்தேன் நான் மேல ஏறி போனா மேல இருந்து ஏறி புடிச்சுட்டாங்க ஏன் இப்படி பொய்யா நடக்க அவங்களாம் விஜய் ரசிக்கிற சொன்னாலும் வெக்க அதெல்லாம் அவங்களாம் செலுத்தலாம் இந்த மாதிரி பொய்யான பேசுறது பஸ்ட் ஒரு வார்த்தை அப்ப இதுலயே பாத்துக்க அப்ப எப்படி போட்டு அப்ப இது உண்மை இல்ல இது பொய்யான இவங்க பேசுறது காட்டி காட்டிச்சுடா நீ பேசுதான்னு உனக்கு காட்டி குடுச்சி எங்க அம்மா பேசி சொல்றது யாரும் கேட்காதீங்க நீ சொல்லு ஒரு வார்த்தை இப்ப ஒரு வாரத்தை சொல்லிட்டு அப்புறம் ஒரு வாரத்துக்கு சொல்ற பாரு இதான் நம்ப மாட்டாங்க உங்க பேச்சு நம்ப மாட்டாங்க உமா சொல்றதை நம்ப மாட்டாங்க என்ன அதனால விட்டுட்டு உங்க குழைப்பு பாக்கலாம் நீங்க நன்றி